வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 21.01.2025 செவ்வாய்க்கிழமையன்று 482வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். வணக்கம். 21.01.2025 செவ்வாய்க்கிழமையன்று நமது வனாலயத்தில் 482வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் TNAU மண்யியல் ஆராய்ச்சியாளர் திரு.கண்ணன் அவர்கள், Sanmit Card Clothing திரு.N.சிவராம் அவர்கள் மற்றும் திரு.பிரபு அவர்கள், Covai Landscape திரு.ரஞ்சித் ரத்னசாமி அவர்கள் மற்றும் திரு.பாலசந்தர் அவர்கள், ஆறாக்குளம் அம்மன் கிராமிய இசைக்குழு உறுப்பினர்கள் திரு.R.நாச்சிமுத்து அவர்கள், திரு.A.ஆறுச்சாமி அவர்கள், திரு.S.பிரவீன் அவர்கள், திரு.A.சண்முகம் அவர்கள், திரு.A.விஸ்வநாதன் அவர்கள், திரு.செந்தில்குமார் அவர்கள், Sri Esha Nets திருப்பூர் திரு.விஜயகுமார் அவர்கள், திருமதி.பிரேமா அவர்கள் மற்றும் திருமதி.நித்யா அவர்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் APJ அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். திரு.கண்ணன் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். பின்னர் மூலிகை வனத்தில் சிறியா நங்கை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு.SKY.V.சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் தலைவர் சுவாதி திரு.K. சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். 482வது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது வனங்காவலர்கள், மரங்காவலர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் சிறப்பு விருந்தினர்களும் வனம் நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
ஃபஸ்ட்டு வந்து கழிவுகளை வந்து கரெக்டாக சேமித்து அதை வந்து நம்ம கரெக்டான வழியில் பயன்படுத்தினோம்னா அதை வந்து மண் வளத்தை பாதுகாக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். அதுக்கடுத்து மழைநீரையும் சேமிக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். நல்ல வந்து விளைச்சல், மரம், காய்கறி பயிர்கள், மற்ற பயிர்களுடைய விளைச்சல் நல்லாயிருக்கும். அதை நல்லா இயற்கையாக விளையக்கூடிய பொருட்கள் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மனித வளம் நல்லாயிருக்கும். மனித வளம் நல்லா இருந்தால் நம்மளை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து வளமும் நல்லாயிருக்கும்.
நான் அடிக்கடி பார்த்தீங்கன்னா கொரியா, ஜப்பான் அந்த கண்ட்ரிகளுக்கெல்லாம் விசிட் பண்ணுவேன். கொரியாவில் போகும்போது பார்த்தீங்கன்னா எங்களோட ஒரு கம்பெனி நான் விலைக்கு வாங்கிட்டு வந்துடும். அந்த கம்பெனி ஓனர் வந்து முன்னால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விசிட்லேயே நானே எங்கள் பசங்கெல்லாம் போகும்போதும் கூட மலை மேலே கூட்டிகிட்டு போவாருங்க. ஒரு சின்ன ஹில்ஸ் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், முன்னால் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தது அப்படின்ட்டு மூங்கில் காடு வளர்த்திருக்காங்க. 20 நிமிஷம் நடக்க சொல்லுவாருங்க, உள்ளே கூட்டிகிட்டு போவாருங்க. கீழே இருந்து மேலே போய் கீழே கூட்டிகிட்டு வருவார். அப்புறம் சொல்லுவார், ப்ரீத்திங் எப்படி இருக்குன்னு சாயந்தரம் சொல்ல நீ பார்த்துட்டு அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி மரங்கள்லாம் இப்போ இங்கே பண்ணியிருக்கிறத பார்த்தா எனக்கு அந்த கொரியா ஞாபகம் வந்ததுங்க. ஏன்னா அவங்க எல்லாமே அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அந்த க்ரீனரி வளர்த்திட்டு வராங்க.
ஃபாரின் கண்ட்ரிஸ் போகிறப்போ நம்ம வந்து நிறையா மிஸ் பண்ணுறோன்னு தோணுது. அவங்க கொடுக்குற இயற்கைக்கு கொடுக்குற முக்கியத்துவம், செல்ஃப் டிசிப்ளின். நான் ட்ராவல் பண்ணதில் நிறைய விஷயம் பார்த்தது வந்து ஃபஸ்ட்டு வந்து செல்ஃப் டிசிப்ளின். ஒரு லேனில் போகணுன்னா அந்த லேனில் தான் போகிறாங்க. ஹாரன் அடிக்கக்கூடாதுன்னா ஹாரன் அடிக்கிறதில்ல. அது வந்து சின்ன குழந்தையிலேருந்து அவங்க பழக்கிறாங்க. ஈவன் இப்போது ஒரு 1 வீக் பிஃபோர் டெல்லி போயிட்டு வந்தேன். எனக்கு என்னால் வந்து அன்டாலரபிள் என்னென்னா ஹாரன் சவுண்டு. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக அந்த ஹாரன் சவுண்டு வந்து அவ்வளோ டெல்லியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாரன் ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க கையில் ஹாரனோடு தான் ட்ராவலே பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து சவுண்ட் பொல்யூஷன், இயற்கைக்கு அதுவும் ஒரு காரணம், சவுண்ட் பொல்யூஷனை வந்து கம்மி பண்ணணும்.
நான் போன ஏப்ரல் வரைக்குமே ஜெர்மனியில் படிச்சுட்டு இருந்தேன். அங்கே இருந்த ஒரு சுற்றுச்சூழல், அங்கே வந்து ஒரு பொது வெளியில் நடமாடக்கூடிய இடங்கள்ல இருக்கிற பசுமைங்கிறது நம்ம ஊரில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. நான் இன்றைக்கி காலையில் இங்கே வந்து பார்த்தப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
ஒரே ஒரு குறிக்கோளோட மட்டும் இருக்கிறேன், சைனால இருந்து மரங்களை இங்கிருந்து இம்போர்ட்டே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு விஷயம், அவங்க ஃபைக்கஸ் வெரைட்டி, நம்மளோட ஃபைக்கஸ் வெரைட்டிங்கிறது ஆலமரம், அரச மரம் எல்லாமே ஃபைக்கஸ் வெரைட்டியோட சார்ந்தது தாங்க. அவன் அங்கே இருக்கிற மரங்களை, நம்ம மரத்தை கொண்டு போய் அவன் அங்கே கொண்டு போய் எல்லாத்தையுமே ஒரு பாக்கெட்டுக்குள்ளே அடைச்சு ஃபைக்கஸ் போன்சாய் அப்படிங்கிற வெரைட்டியை கொண்டு வந்துட்டு எல்லா மரங்களையும் இன்னொருக்கு தமிழ்நாடு இந்தியாக்குள்ளேயே கொண்டு வந்து இன்னொரு திருப்பி மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இது வந்து
நான் சொல்லியிருந்தேன். அவரும் வந்துட்டு ரொம்ப வில்லிங்காக வந்தார். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நம்மளை வந்துட்டு அவர் இனிமேல் நம்மளோட அவரும் பயணிப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நல்லா பண்ணி கொடுப்பாரு.
வீடு இல்லாத மரமே கிடையாது ஆறாக்குளத்தில். அது மட்டும் இல்லைங்க, 11 வருடமாக இந்த இயற்கை கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக பட்டாசு இல்லாத தீபாவளியை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
அகம் டைவ் டீப் வித்தின்னு குழந்தைங்களுக்கு யோகா கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். அந்த மூலமாக நிறையா விஷயங்களை எடுத்துகிட்டு போகணும்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்போது சசிகுமார் ஐயா ஞான சஞ்சீவன குருகுலம் மூலமாக நிறையா இப்போது மனம் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன்.
மழை வேணும். மழை வேணும்னா கண்டிப்பாக நல்லா இயற்கை வேணும், நல்லா மண் வளம் வேண்டும். அதுக்கு மரங்கள் நடணும் எல்லாருமே. அதை சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்க இந்த வனம் ஃபவுண்டேஷனுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எனக்குமே வந்து மரங்கள் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் கார்டனிங் எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால வந்து எனக்கு இது மேலே எப்பவுமே ஒரு ஈடுபாடு உண்டுங்க. இங்கே வந்தோடனேயுமே எனக்கு இந்த சூழ்நிலை இது எல்லாமே வந்து இன்னும் வந்து இதில் வந்து நம்ம நிறைய மரம் நடுறதை பற்றி எல்லாத்துக்குமே ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது.
இது வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும்னு நினைக்கிறேங்க.
We have obtained a 5 years certified. South India's only NGO to be certified by 5 years or in the South India. And <clears throat> next 2 months we are also planning to get ISO 9001 and 14000.
இப்போ நாங்களும் மரம் வளர்ப்பது தான் தலையாய கடமைன்னு முதல்ல நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து எங்கள் கருத்தை மாற்றிட்டோம். முதல்ல மண்ணை வளப்படுத்தினா தான் மரங்கள் வளரும், தாவரங்கள் வளரும், மனிதன் வளமாக முடியும். இப்போது அதனால் இப்போ நாங்கள் இந்த மாதம் மண் பயனுற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தரங்கு நடத்துகிறோம். அவசியம் நீங்கள் குறைந்தது ஒரு 10 பேர்த்துக்காவது இந்த தகவலை சொல்லி, ஏன்னா இது ரொம்ப முக்கியமான கருத்தரங்கு.
vanam இணைச் செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் மற்றும் அறங்காவலர் ஞான சஞ்சீவனம் குருகுலம் திரு ஸ்ரீ சசிகுமார் அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்று அன்னப்பளிப்பு வழங்கிய நிதி இயக்குனர் RP group திரு R Pachaiyappan அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.